ஒரு நிம்மதியை கொடுக்குறேன்னு சொன்னால் வீட்டில் சந்தோஷமாக இருந்து எல்லாரோட நிற்க சந்தோஷமாக இருக்குமென்ற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு அது நிம்மதியாக வீட்டில் இருக்க தெரியலை. எனக்கு இந்த கடைக்கு வந்து என் வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் வாராக்களோட சும்மா நாலு பேரோட ரெண்டு சும்மா அதை காய்ச்சி கொண்டு என் வேலையை மட்டும் நேசித்து செய்து கொண்டிருக்க எனக்கு அது மட்டும்தான் நிம்மதியாக இருக்குது. இந்த இடத்துல
எல்லாருமே பிழை செய்யாத மனுஷன் இல்லை. பிழை செய்யலேண்டா அவன் மனுஷனே இல்லை. இதான் உண்மை. பிழை செய்யாதவன் வந்து மனுஷனே இல்லை. ஆனால் அந்த பிழையே வந்து வாழ்க்கையாக நினச்சி வாழ்ந்து கொண்டிருந்தால் அதுவும் மனுஷரே இல்லை. ஒரு பயபக்தி இல்லாமல் அது எங்கேயோ ஒரு வகையில் இழுத்து கொண்டு போய் எங்களை வந்து தாழ்த்தி போடும். இதை
யார் அழுது யார் துயரம் மாறும், யார் பிரிவை யார் தடுக்க கூடும்.
நான் போய் பார்க்க போகையில் என்னென்னு சொன்னால், நான் உண்மையாக பார்க்க போகையில் மனசில் பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. வாய்க்கால் ரத்தம் வந்து வசந்த் உடனே கொண்டு போனதாம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதுன்னு சொல்லி பொழுதுபட்டுட்டுது. பொழுதுபட்ட நேரம் தங்கச்சி எனக்கு கால் பண்ணுறாள், வாகனம் அடித்து போட்டு போட்டுதுறான்னு சொல்லி. வாகனம் அடித்து போட்டு போட்டுதுறான்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து விடிய இப்போ ஏழு மணி நேரம், ஏழு ஏழு கால் ஆகிட்டுது. எனக்கு காலையில் வந்து கால் பண்ணியிருந்தாங்க, தம்பி நீங்கள் இந்த செய்த இன்ஜின் வேலி வந்து ச தாங்களை பிக்கப் பண்ணதில் கடற்கரைக்கு வாங்கன்னு சொல்லி. ஓகே, இப்போ நம்ம கடற்கரைக்கு போகணும். இப்போ ஏழு கால்னு சொன்னால் இப்போ போட்டுகள் இங்கே எங்களுக்கு இந்த இந்த சைட் கடலில் வந்து போட்டில் இருக்கிற காக்கள் இப்போ விடிய காலம் போனால் தான் அந்த கடலில் ஓடி பார்த்துட்டு வரலாம். அதுக்குரிய சாவியெல்லாம் எடுத்து வச்சு கொண்டு நான் இந்த ரெடியாக இருக்கிறேன். இது காணாத கடையில் போய் ரெண்டு மூணு சாவி எடுத்து கொண்டு போக வேணும். ஓகே, போக போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் பாருங்கடா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஓகே, நாங்கள் முக்கியமாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிறோம் உண்மைக்குமே மனித நேயம் என்றது வந்து இல்லை என்றதை தான் சொல்லலாம். என்று சொன்னால் மிருகங்கள் கூட வந்து ஒரு பழகினா, மனிதர்கள் வளர்த்தா அந்த மிருகங்கள் கூட வந்து தன்னுடைய உயிரை கொடுத்து கூடி மற்றவங்களை காப்பாற்றுற மாதிரி நடந்து கொள்ளும் என. ஏன் எங்களோட வீட்டில் இருந்த நாய்க்குட்டிகளை கூடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பைக் எடுத்து கொண்டு போகிறேன்னு சொன்னால் எனக்கு பின்னாலேயே ஓடி ஓடி வரும். மோனிகாவோ கம் சர்மியோ வந்து தூக்கி கொண்டு போவினோம். பிள்ளைகள் மாதிரி தான் உண்மையிலேயே வளர்த்து கொண்டிருந்தது. அவ்வளோ ஒரு பாசத்தோடு இருந்தது. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு அதுக்குரிய சாப்பாடுகள் வச்சு அதை பராமரிக்கிறதுக்கு உண்மையிலேயே மூன்று நாய் நின்றது. அதை வந்து டைமுக்கு செய்ய இல்லாத ஒரு சூழ்நிலையால் நாங்கள் நாய்க்குட்டியை வந்து தங்கச்சி விட்டு கொடுத்துருந்தாங்க. அவள் தங்கச்சி விட்ட கொடுத்துருந்தது. இப்போ தங்கச்சி அகல் விட்டு எல்லாரும் பெருசாக ஒரு இடத்துல நிற்கிறே இல்லை. அம்மா வீடு அங்கே இங்கேண்டு ஓடி ஓடி திரிகிறது. ஆனால் எனக்கு அடுத்த அந்தண்டு விடிய மனசுலேயும் ஒரு பதட்டம் மாதிரி இருந்துச்சுது. எனக்கு ப்ராப்பருக்கு ஆளடி, அதாச்சும் வந்து இங்கேருந்து ஒரு நெல்லியடி தாண்டி அங்கால இந்த மச்சான் கோல் பண்ணி சொன்னால் நடு எங்களோட நாய் ரெண்டும் வந்து வெளியால் நிற்கிது, யாரும் தூக்கி கொண்டு போகிறாங்க தூக்கி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி. அப்போ நான் உடனே அவங்களுக்கு எல்லாருக்கும் கால் பண்ணினேன். கால் பண்ண கால் பண்ண எவருமே வந்து ஆன்சர் பண்ணல. ஒரு தடமே வந்து ஆன்சர் பண்ணி கதைக்கவே இல்லை. ஏன்னா அந்த நாயை வந்து கொண்டு போயிடுவாங்க கொண்டு போயிடுவாங்கன்னு அதுக்கு நான் எடுக்க எடுக்க ஆன்சர் பண்ணல. அப்போ பொழுதுபட்டுட்டுது. பொழுதுபட்ட நேரம் தங்கச்சி எனக்கு கால் பண்ணுறாள், மா நாய்க்கு வந்து வாகனம் அடித்து போட்டு போட்டுதுறான்னு சொல்லி. அப்போ வாகனம் அடித்து போட்டு போட்டுதுறான்னு சொன்னோடனே எனக்கு அந்த ஜாக்கி அது வந்து உண்மையிலே எங்களுக்கு ஒரு பிள்ளை மாதிரி. அது இப்போ நடந்து இப்போ பெரிய ஒரு வேதனையாக இருந்துச்சு. இது கேட்டு எங்கே என்னென்று கேட்டு நான் போய் பார்க்க போகையில் என்னென்னு சொன்னால் நான் உண்மையாக பார்க்க போகையில் மனசில் பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. இது வாய்க்கலால் ரத்தம் வந்து வசந்த் உடனே கொண்டு போனதாம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதுன்னு சொல்லி. அப்போ மற்ற நாய்க்கும் வந்து அடிபட்டுட்டுதுன்னு சொல்லி அப்போ டாக்டர் சொல்கிறாரா இது கொஞ்சம் காப்பாற்றுறது கஷ்டம்தான்ன்றது மாதிரி. அப்போ அந்த நாய் வந்து பொழுது விடவே எனக்கு மெசேஜ் போட்டிருந்தால் மான் நாய் வந்து செத்துட்டுறான்னு சொல்லி. உண்மையிலேயே எனக்கு அந்தண்டு பெரிய ஒரு அஞ்சுங்கட்ட அரையும் கட்ட மாதிரியே போயிட்டுது. என்னடா இப்படி உண்டு. அப்போ இங்கே மோனிகாக்களை சொல்ல மோனிகா குளாரியால் வழுக்கிட்டுட்டால் நீங்களே நாங்கள் கொடுத்த நீங்களே நாங்கள் கொடுத்த நீங்கள்ன்னு சொல்லி உடனே சாமி மோனிகா எல்லோரும் போன வினோம். போயிட்டு அங்கே பார்த்துட்டு மற்றது வந்து ஜான்சி குட்டி, அதாவது இந்த பெண்ணை அண்ணனை செத்துட்டு பெண்ணை வந்து இழுத்து கொண்டிருக்கு, அதுக்கு மடிபட்டுன்னு சொல்லி. அவங்க இடத்துலேயும் வந்து உண்மையிலேயே இந்த ரோட்டில் தான் நின்றது. ஒரு நாய் நிற்கிதுன்னு சொன்னால் ஒரு வாகனத்தால் அடிக்கிற அளவுக்கு ரெண்டு நாய்க்கும் அடிக்கிற அளவுக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலை. அப்படி ஒரு இதாக செஞ்சுட்டு போட்டாங்க. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடெண்ட்டோ இன்னும் எனக்கு தெரியலை. அதை இறங்கி ஏன்னா எல்லாமே வந்து ஒரு உயிரினம். நான் வந்து அப்படி தான் பார்க்குறது இல்லை, என்ன நடந்தாலும் அது வந்து ஒரு உயிரினம். அந்த உயிருக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும். இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு ஒரு உயிருக்கோ ஒன்றுக்குமே ஒரு மரியாதை மதிப்பு கொடுக்குற தன்மையே இல்லை. ஏன் நாங்கள் வாழ்ந்தால் காணும், எங்களோட குடும்பம் வாழ்ந்தால் காணுமென்றது மட்டுமே நினச்சி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே வந்து கூடாது. இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு பாவம் சாபமாக வருமென்றது நான் நம்புகிறேன். நான் சபிக்கையில் ஒவ்வொன்றையும் பார்க்குறோம், வாழ்க்கையில் காண்றதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனுஷர்கள் மாதிரி பிள்ளைகள் மாதிரி இந்த நாய் ரெண்டுமே எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டுதுன்னு நினைக்க உண்மையிலேயே பெரிய ஒரு கவலை. அந்தண்டு கூட வீட்டில் பிள்ளைகள்கிட்ட இங்கே மோனிக்காட்ட நான் கடும் பேச்சு வாங்கி கொண்டிருந்தேன். நான் அழுவலு கேட்டால் குளற வலு கேட்டால் அடுத்த நாள் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் நண்டிட்டால் என்ன செய்கிறது என்ன சொன்னால் அப்படி வளர்த்து அவள் தான் தூக்கி கொண்டு கம்மக்கட்டுக்கு இப்படி வச்சு கொண்டுலாம் திரிகிறவள். அது
ஜாக்கி ஜாக்கி
அனுப்பி வா ஜாக்கி, பாலாஜி ஜாக்கி வா, இங்கே வா வா ஜாக்கி ஜாக்கி பாவடியா ஜாக்கி ஜாக்கி இங்கே வா, இந்த இங்கே போப்பி.
அதுவும் அப்படியே தலையை ஓட்டி கொண்டு நிற்கும். எங்களோட மற்றதுன்னு சொன்னால் கடிச்சிடுவான் அந்த இப்படி எல்லாம் சித்திரவதைப்படுத்துகிற மாதிரி நினைக்கிறேன். அது வந்து கொஞ்சம் இதாக இருந்து அப்படி ஒரு பாசம் நேசமாக வளர்த்த நாய் வந்து ரெண்டுமே வந்து செத்துட்டு நினைக்க பெரிய மனம் மன ரீதியால் ஃபுல்லாக உடஞ்சி ஓடன் நான். எனக்கு எவ்வளவோ துன்பங்கள் இதாக இருந்தாலும் இந்த இதையும் கேட்டோன்னே எனக்கு பெரிய ஒரு இது இதாக இருந்துச்சு. கடவுள் என்ன சோதனை என்று இதை நான் நினைச்சு கொண்டு மறுபடியும் என்னை தேற்றி கொண்டு நான் இந்த இடத்துல இருக்கிறேன். இப்போ சில வேளையில் இப்படியான துன்பங்கள் துயரங்கள் ஆனதுக்கு நான் அடுத்தவனுக்கு ஒரு கஷ்டம் துன்பம் ஏதாச்சும் பிரச்சனை என்றாலே அதை நான் எனக்கு என எனக்கண்ட மாதிரி தான் நான் நினைக்கிற ஒரு ஆள். ஆனால் இந்த சமுதாயம் அதை மதிக்குதில்லை. அந்த ஒரு இதை வந்து மதிக்கிற தன்மையே இல்லை ஒரு உயிர். இப்போ இந்த இடத்துல இல்லை, எங்கே போனாலும் அது நாய் தானே பூனை தானே ஆடு தானே என்று போட்டு அடித்தா அந்த இடத்துல விட்டுட்டு போகிறாங்க. அதுவும் ஒரு உயிர் இனம் ரெண்டதை வந்து ஆகணும். ரெண்டாவது கடவுள் படைத்த ஒரு படைப்பு. அதுவும் வந்து மனுஷர்கள், நாங்கள் மனிதர்கள், அதுவும் வந்து ஒரு மிருகமாக இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் உயிர் தானே. நாங்கள் வந்து இப்போ ஒரு மாடை மாடாக இருந்தால் அதுக்கு வந்து சும்மா இப்போ நீங்கள் தேவி என்று வச்சுருப்பீங்க. பசு மாடாக இருந்தால் தேவி வாம்மான்னு சொன்னால் அவங்களோட வீட்டு தலை வாசலுக்கு முன்னால் வந்து நிற்கிது. லட்சுமி என்று வச்சிருப்பீர்கள், தலையை தடவி கொண்டு. அதுபோல் வந்து நாய்க்கும் வந்து செல்லப்பிராணிகளாக எத்தனையோ பேர்களை சூட்டி வைக்கும் பொழுது அது எங்களுக்கு முன்னால் வந்து நிற்கிது என்று சொல்லி எவ்வளோ ஒரு இது இந்த இடத்துலையே வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறது, வெளி நான் நினைக்கிறது ஏண்டா இல்லை அப்படி நடக்குன்னு சொன்னால், இதே இது வெளிநாடுகள் அங்கே என்று சொன்னால் அதுக்குரிய யார் அடி அடித்தது போனது தட்டுப்பட்டது எல்லாமே வந்து தெரியும். ஆனால் இங்கே அப்படி என்றதே இல்லை. மனிதன் வந்து தன்னுடைய விடிய காலம் எழும்பினா தன்னுடைய வாழ்க்கையை மட்டும்தான் பார்ப்போம். அதுக்காக தான் சொன்னேன், மனிதனையுமே இல்லாத ஒரு உலகத்தில் இருந்து உண்மையிலேயே வாழ்கிறோம். அது வந்து பிடிக்கவே இல்லை. இந்த உலகம் வந்து எங்கேயோ ஒரு போக்கில் போய் கொண்டு இருக்குது என்றதான் என்ற ஒரு சிந்தனை. ஏன் இப்படி வாழ்கிறாங்க, ஐயோ எந்த பிள்ளைக்கு எல்லாம் நடந்தால் சரி, அடுத்தவண்ட பிள்ளையே வேணாம் பார்க்க வேணாம், ஐயோ எந்த பிள்ளைக்கு எல்லாமே எந்த பிள்ளைக்கு வந்து எல்லாமே என்ன ஓகேன்றது மாதிரி. உண்மையிலேயே பிள்ளை பிறர் பிள்ளையே நீங்கள் உங்களோட பிள்ளை மாதிரி வந்து நேசிச்சு நேசிப்பீங்களா இருந்தால் அது வந்து உங்களோட வாழ்க்கை பெரிய ஒரு சிறப்பாக அமையுமென்றதை நான் சொல்கிறேன். கண்ட அனுபவம். மற்றது வந்து
நான் வந்து பழகிறது, நான் வளர்ந்து வர்றது, எங்களோட பிள்ளைகள் ரீதியாக நான் காட்டிக்கொள்கிற அன்பு பாசங்கள் ஒவ்வொன்றுமே வந்து வெளியில் வெளியில் வந்து பார்க்குறவங்க மோனிகாக்கோ சரி ஹம்சியாக்கோ சரி நான் சொல்லிக் கொடுக்குறது விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் ச எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி பிறருக்கிட்டே சமனான முறையில் நடந்து கொள்ள வேணும் என்றது தான் என்னுடைய கருத்து. உங்களோட பிள்ளைகளுக்கும் நீங்கள் தாய் தகப்பன் எப்படி இருக்கணுமோ அப்போ அப்படித்தான் பிள்ளைகளும் வருமன்றதை வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படி என்று இல்லை. நாங்கள் தாய் தகப்பன் சில இடங்களில் நல்ல மாதிரி நல்லதில் சொல்லிக் கொடுப்போம். சில பிள்ளைகள் வெளியில் போய் கெட்ட மாதிரி வளர்ந்து கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகள் பழகுற பிள்ளைகளோட அப்போ அதில் வந்து தாய் தகப்பனை நாங்கள் வந்து ஒரு நாளும் குற்றம் சொல்லிடல. அது ஆனால் சில சில தாய் தகப்பன் அக்கறை இல்லாமல் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து விட்டுடுறது. அதான ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் என்ன கண்டிருக்கிறார். சரி, இப்போ நான் நேற்று முந்தின நாளெல்லாம் வந்து வீடியோ போடையில் இப்படித்தான் வேறு வேறு பிரச்சனைகள் மன ரீதியான ஒரு இதாக இருந்துச்சுது. இதில் இருந்து கதைக்கிறது கூடிய ஒரு இது இல்லை. இது இன்றைய கூடி இதில் இருந்து கதைக்க நினைக்கிற எதிர்பா சில பேர் எங்களை பார்க்குறார்கள். இருநூறு பேராக இருந்தாலும் இருப்பினம், அஞ்சூறு பேர் இருந்தாலும் இருப்பினம் காணல என்றது ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும். அப்போ அதனடியால் தான் இந்த ஒரு பதிவு விடுறேன். நாளுக்கு நாள் வந்து நான் வந்து இப்போ எந்த ஒரு இதில் நான் ஈடுபடுறதே இல்லை. என்ற கராச்சியும் நானுமே நான் நான் இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோக்கள் எல்லாம் நான் வீட்டோட கூடி நின்று பெரிய அளவில் சந்தோஷமாக நான் நின்று மினக்கிறதும் இல்லை. இங்கே போனால் என்ற வேலையும் இதுவுமாக தான் நான் இப்போ இருந்து கொண்டிருக்கிறேன். வேறு எந்த விதமான ஒரு இது இது ஒரு நன்மையான காரியங்கள் அதில் ஒன்றுக்கு நான் ஈடுபட்டு ஈடுபடுறதும் இல்லை. தொழில் ரீதியாகவும் அப்படியான விஷயங்களுக்கு மட்டும் செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே மக்களே, நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை எங்களுக்கு சரியாக இருக்குதா, நாங்களுக்கு அந்த கடவுள் பக்தியாக நாங்கள் இருக்கிறோம்டா, அந்த கடவுளுக்கு மனச்சாட்சியாக நாங்கள் நடந்து கொள்கிறோமான்றதை நீங்களே உங்களோட மன ரீதியாக தியானித்து கொண்டு வாழ்க்கையை வந்து ஒரு வார்த்தையுமே பேசும் பொழுதெல்லாம் சரியான முறையில் செய்து உங்களோட செயல்பாட்டிலையும் சரி பேச்சிலையும் சரி செயல்பாடுகள் சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்குமென்றதை நான் அமைகிறேன். ஏனென்று சொன்னால் உங் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு தான் திரும்பும். ஒருபோதும் நீங்கள் சொல்கிறதும் கதைக்கிறதும் பேசுகிறதும் மற்றவங்களுக்கு திரும்புமென்றதை வந்து ஒரு போதுமே இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறது வந்து நாங்கள் சொத்து சேர்த்தா அந்த சொத்து எங்களோட பிள்ளைகள் அனுபவிக்கிறது எங்களுக்குன்றது மாதிரி. அதே வகையில் நாங்கள் பாவத்தை சம் சம்பாதிப்பமாக இருந்தால் அந்த பாவம் எங்களையும் எங்கள் பிள்ளைகளுக்கும் கண்டிப்பான முறையில் சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம் பெரிய அளவு பாவத்தை. இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக முடியாது. பெரிய பெரிய சாபமாகவே வந்து கொண்டிருக்கும். இந்த சாபத்தை மீறி நாங்கள் நடக்கணும், வாழ்க்கையை வந்து சரியான முறையில் நடந்து கொள்ள வேணுமென்ற ஒரே ஒரு வழி உண்மை உள்ளவனாக நாங்கள் இருக்க வேணும். கடவுளுக்கு பயந்து நடப்பமாக இருந்தால் இந்த உலகத்தில் மனுஷர்கள் பிளவிடாதவர்கள் என்று சொல்லி நான் எவரையும் எவரையுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் மனிதர்கள் எல்லாமே வந்து பாவிகளாகத்தான் பிறந்த நாங்கள் பாவிகளாகவே இருக்கிறோம். நான் கூட பல பிழைகளை செய்திருக்கலாம்.
இல்லைன்னு சொல்லல. பல பிழைகள் எல்லாருமே பிழை செய்யாத மனுஷன் இல்லை. பிழை செய்யலையேண்டா அவன் மனுஷனே இல்லை, இதான் உண்மை. பிழை செய்யாதவன் வந்து மனுஷனே இல்லை. ஆனால் அந்த பிழையே வந்து வாழ்க்கையாக நினச்சி வாழ்ந்து கொண்டிருந்தால் அதுவும் மனுஷரே இல்லை. ஒரு பயபக்தி இல்லாமல் அது எங்கேயோ ஒரு வகையில் இழுத்து கொண்டு போய் எங்களை வந்து தாழ்த்தி போடும். இதான் என்னுடைய கருத்து. ஒரு இடத்துல கூடி வந்து ஒரு பெண், அதாச்சும் வந்து ஒரு பெண் வந்து விபச்சாரம் செய்கிறது உண்ட உள்ள ஊர் மக்கள் ஃபுல்லாக திரண்டு வந்து அதில் கையும் களவுமாக பிடிச்ச பொழுதும் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்து இவ எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாரும் கல்லறிகிற பொழுது கூடி அவர்கள் மேல் கல்லறியாத எங்கள் சொன்னது, இதில் நீங்கள் பாவம் செய்யாத எவர் இருந்தால் அவர் மேல் கல்லெறியுங்கள் என்று சொல்லியிருந்தார். அப்பொழுது முழு பேருமே கல்லை கீழே போட்டுட்டு தான் போன வினம். நீங்கள் உங்களை நீங்களே தியானித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நாங்கள் அடுத்தவங்கள் மேல் பழி சுமத்துறதும் கல்லறிகிறதும் அடுத்தவங்களை பற்றி குற்றம் கதைக்கிறதும் உங்களுக்கு சரியாக இருக்குதா இல்லையான்றதை வந்து தெரிஞ்சு, இது வந்து கடவுள் சொன்ன வார்த்தை. அப்புறம் அந்த பொழுதும் கடவுளாக ஒரு மன்னிப்பு கொடுத்து பெரிய ஒரு இதாக கொடுத்திருந்தார், ஆசீர்வாதமாக அந்த வாழ்க்கை மா கண்டிப்பாக மாறி இருந்தது. அப்பொழுது அதுபோல் நாங்களும் வந்து வாழ வேணும் என்றது தான் என்ற கருத்து. எங்களோட வீட்டுக்கு சொல்கிறது நான் இதைத்தான், பப்ளிக்கில் வந்தாலும் கதைக்க நினைக்கிறது வந்து இதைத்தான். சரி, ஓகே. இப்போ நான் வந்து பார்த்துருப்பீங்க, இப்போ இவ்வளவுதான். இதில் வந்து நான் தவறாக எதுவும் கதைக்கிறேன் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. மனசில் இருக்கிற வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் தான் வந்து நான் கதை நான் வா நான் நடந்து கொள்கிறதும் வாழ்கிற வாழ்க்கையும் என்ன இப்படி தான் வாழணும். மற்றது நான் ம மக்களுக்கு அடுத்தாக்களுக்கு நான் நடித்து வேறு மாதிரி தான் என் வாழ்க்கை எப்படி அப்படி என்று காட்டி தான் நான் வாழணுமென்று நினச்சா அந்த வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை. என்ற தன்ன நம்பிக்கையும் எனக்கூடாக இருக்கிற தைரியமும் இதில் தான் நான் வாழ வேணும், எனக்கூடாக இருக்கிற வளர்ச்சியின்படி நான் போக வேணும் என்று சொல்லி நான் வந்து கடவுளை கேட்டுக்கொள்கிறதும் எனக்கூடாக நினைச்சு கொள்கிறதும் வந்து நான் என் வாழ்க்கையில் வந்து அப்படி தான் நினைக்கிறேன், செய்யணும்னு சொல்லி. ஒவ்வொரு மனுஷர்களும் அப்படி தான் ஒருத்தரும் வாழ்கிறான். ஆனால் அதில் வந்து எங்களோட மனசில் இருக்கிற பாவமான வார்த்தைகள், சொற்கள், அது வந்து ஒரு வார்த்தை பிரயோகமாக வரும். அதை நாங்கள் வந்து எங்களோட நாவை அடக்கி கொள்ள வேணும். ஒரு விஷயங்கள்லையும் நாங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை வந்து கதைக்கக்கூடாது. அது பாவமான சொற்களாக மாறும். போகும்பொழுது மற்றவனை காயப்படுத்துகிறதாகவும் போகலாம். ஏன்னா அவங்க வாயால் ஸோ பேசுகிற வார்த்தை சொ சொல்லும் பொழுது அவனை வந்து காயப்படுத்துகிற வா வார்த்தையை பேசுகிறதும் இந்த வாயால் தான். ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்துகிறதும் இந்த வாயால் தான். ஒருத்தனை வந்து நீ நல்லா இரு என்று சொல்லி ஆசீர்வாதமாக சொல்கிறதும் இந்த வாயால் தான். அப்போ நாங்கள் இதில் வந்து நல்லதையே பேசுவோம். ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை வந்து நாங்கள் கொஞ்ச காலம் என்னென்னவோ எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. திடீரென வந்து ஒரு அழிவு வருமென்று சொன்னால் அதில் மிஞ்சி இருக்கிறது யார் யார் என்று சொல்லி எங்களுக்கே தெரியாது. அப்போ அதனுடைய நன்மைகளை செய்வோம் நன்மைகளை செய்வோம் என்று சொல்லி கொண்டு திரிஞ்சால் மட்டும் காணாது, நன்மைகளை உண்மையாக செய்வோமான்றது தான் கடவுளிற்கும் ஒரு ஆசீர்வாதம் பெறும், எங்களையும் வந்து காப்பாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்றது. சரி, அப்போ நான் வந்து இப்போ கடைக்கு போக போகிறேன். கடைக்கு போயிட்டு சாரி கடைக்கு இல்லை கடைக்கு போயிட்டு ரெண்டு சாவி எடுக்கணும். எடுத்துக்கொண்டு நான் இப்போ போட் ஒன்று ஓடி பார்க்க வேண்டியதாக வரும். அப்போ ஓடி பார்த்துட்டு அதை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பாடல் ஒன்று பாடிட்டு போவோம். கேட்குறதுக்கு வந்து ஒரு மூன்று பேர் இருந்தாலும் ஆயத்தமாக இருப்பீங்க. ஓகே, சும்மா சோகமான ஒரு பாடல். அது வந்து எனக்காகவுமா இருக்கலாம், உங்களுக்காகவுமா இருக்கலாம். ஓகே, அந்த பாடல் வந்து ஒரு சின்ன ஒரு வரி, மனதில் இருக்கிற ஒரு ஒரு ஃபீலிங், அதுக்காக நான் வந்து இந்த பாடல் வந்து பாடுறேன். யார் அழுது யார் துயரம் மாறும், யார் பிரிவை யார் தடுக்க கூடும், உன் காதில் விழாதோ என் கண்ணே என் நெஞ்சின் சோகராகம், யார் அழுது யார் துயரம் மாறும், யார் பிரிவை யார் தடுக்க கூடும், நீ தந்த பாசம் என் காதல் நேசம் எல்லாமே இங்கு மாயங்களா, நீ போகும் பாதை நான் தேடும் வேளை என் கண்ணே என் நெஞ்சின் சோகராகம், யார் அழுது யார் துயரம் மாறும், யார் பிரிவை யார் தடுக்க கூடும். ஓகே, இதில் வந்து பார்த்துருப்பீங்க, யார் அழுது யார் துயரமும் வந்து மாறப்போகிறதுமே இல்லை, யாருடைய பிரிவுகளை யாரும் வந்து தடுக்க போகிறதும் இல்லை. எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, நாங்கள் நினைக்கிறதும் உண்டு நடக்கிறது உண்டு, ரெண்டது மாதிரி இருக்குது வாழ்க்கையில். ஓகே, எல்லாமே வந்து கடந்து போகும். நாங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ்வோம் என்ன சரியா. ஓகே, வந்து அங்கே போயிட்டு கடற்கரையில் போயிட்டு எங்களுடைய தொழில் அதாச்சும் வந்து இப்போ நான் நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பதினொன்று ஆகிட்டுது. அப்போ இதில் ரெண்டு மினக்கட்டதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது. நான் வே கடற்கரைக்கு போகணும். ஒரு வேலைகளையும் பார்த்து கொண்டு மறுபடியும் மறுபடியுமாக அடுத்த கட்டங்களை பார்ப்போம். ஓகே, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அங்கே போயிட்டு ஒரு விஷயங்களையும் பார்த்துக்கொள்வோம். ஓகே,
சரி, இப்போ நான் வந்து என்னுடைய கடைக்கு வந்துட்டேன். பாருங்க, அந்த கடையில் வந்து தான் சாவிகள் எடுத்துக்கொண்டு நான் அங்கே போக வேணும். நெஞ்சினா ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து செய்து கொடுத்தாச்சு. சும்மா ஒன்றரை நெஞ்சு தான் கிடக்கு, மற்ற எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாருக்கும் வந்து ஒரு நிம்மதியை கொடுக்குறேன்னு சொன்னால் வீட்டில் சந்தோஷமாக இருந்து எல்லாரோட நிற்க சந்தோஷமாக இருக்குமென்ற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு அது நிம்மதியாக வீட்டில் இருக்க தெரியலை. எனக்கு இந்த கடைக்கு வந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது தான் வாராக்களோட சும்மா நாலு பேரோட ரெண்டு ரெண்டு சும்மா அதை காய்ச்சி கொண்டு என் வேலையை மட்டும் நேசித்து செய்து கொண்டிருக்க எனக்கு அது மட்டும்தான் நிம்மதியாக இருக்குது. இந்த இடத்துல வீட்டை போயிட்டு ரெண்டு கதை கேட்கல, எனக்கு அது நிம்மதியாகவே தெரியலை. ஓகே, அப்படின்னா இதை வந்து சாவி எடுத்துட்டு கடைக்கு போயிட்டு நடக்கிற விஷயங்கள் ஒன்று பார்த்து கொண்டு வருவோம். ஓகே பாருங்க, இப்போ நான் வந்து கடற்கரைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறேன். நான் என்னோட ஒரு தரம் இல்லை, தனியாக தான் பாருறேன். சில வழியில் தண்ணிகளுக்குள்ள ஃபோன் விழுந்தாலும் வந்து சில நேரங்களில் வீடியோ எடுக்க இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு இருக்கும். இந்த பேக்குக்குள்ளே ஃபோன் ரிங் ஆகுது, ஆள்லாம் அடிக்குது வரையில. இதுதான் கடற்கரை ரோட்டு, உங்களுக்கு அடிக்கடி நான் காட்டியிருப்பேன். ஓகே பாருங்க, இப்போ வந்து இதில் பாலம் போட்டாச்சு. இப்போ பாலம் போட்டோடையே நாங்கள் மோட்டர் சைக்கிளில் மோட்டர் சைக்கிள்லேயே போகக்கூடிய மாதிரி இருக்குது அங்கே கடற்கரையான. பாருங்க பாலம் வந்து எப்படி போட்டிருக்கேன்ட்டு. ரைட், நான் இனி அதில் போயிட்டு மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு போக சரி. நீங்கள் மீனோட ஓரியல் கொடுத்துட்டு வாங்கணும். வீட்டை எஞ்சி தான் பார்க்கணும். ஆள் மீனோட போகுது. பாருங்க, கடற்கரைக்கு வந்துட்டேன். கடல் நல்ல சீராக இருக்குது. அதில் கரவில் கரவில் போட் நான் பார்க்க வேண்டிய போட் இந்த முன்னுக்கு நிற்கிறது. இந்த போட் தான் பார்க்க வேணும். கடல் சீரை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நீ சோளம் தானே நல்ல சீராக இருக்கும். பெட்ரோல் போயில்லையோ? சரி, ஸ்டார்ட்டுக்கெல்லாம் ஓகே தானே? என்ன
பிரச்சனை இல்லை.
பெட்ரோல் போயில்லை, காணாது. பம்மணும் பெட்ரோல் பம்மணுங்க.
ஓகே, கடற்கரையில் வந்து பார்த்துருப்பீங்க வேலை செய்கிறத ஒன் டே வேலை செஞ்சுட்டு அதை வந்து அந்த இன்ஜின் வந்து வேறு உள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனடியால் நான் கடைக்கு கொண்டு வர சொன்னேன். கொண்டு வர சொன்னோடியால் அவரும் இப்போ கிழமை வாரம் தொழில் ஓடி போட்டு ஒரு வாரத்தை பிக்கப் பண்ணதே இல்லை. இன்ஜின் ஓரளவாக தான் ஓடும். அப்போ அது பெரிய பிள்ளைகள் இருக்கிறபடியால் சொல்லிட்டு வந்தேன். சொல்லிட்டு வர பொற்பதியிலேருந்து ஒரு இன்ஜின் கொண்டு வந்தாங்க. அதையும் நான் வந்து பார்த்துட்டு அவருக்குரிய பிள்ளைகளையும் செய்துட்டு அப்படியே வீட்டை வந்துட்டேன். வேறு வேறு சின்ன சின்ன வேலையில இருந்து அதையும் செஞ்சுட்டு இங்கே வந்துட்டேன். வேறு இப்போ நேரம் வந்து சரியாக ரெண்டு மணி ஆகிட்டு பாருங்க, நேரம் வந்து ரெண்டு மணி. அப்போ இதை சாப்பிட்டு ஏன்னா காலமட்டி என்று குடிச்சிட்டு போனான். இப்போ சாப்பிட்டுட்டு இப்படியே நான் வந்து இதை சாப்பிட்டுட்டு போகணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தூரமான இடத்துக்கு போகிறதாக இருக்குது. ஒரு நாளைக்கு விடிகிறது என்ன மாதிரி பொழுது போகுதுன்றதே தெரியல, அப்படி போய்க்கொண்டே இருக்குது. என்னென்னு சொல்கிறது, ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிற மாதிரி போய்கொண்டே இருக்குது. வாழ்க்கையில் ஒரு கசப்பான நாள் மாதிரி ஒவ்வொன்றும் போய்கொண்டிருக்குது. தெரியலை, எல்லாமே நன்மைக்கு அதை நினச்சி கலங்கையில் எல்லாம் நன்மைக்கு இதுவாக நினச்சி கொண்டு ஓகே. இப்போ சுட சுட தான் சாப்பிட்டு போக வேணும். அப்போ இதனடியாக போட்டு கொஞ்சம் பேனை போட்டுட்டு இருக்கிறேன்னு சாப்பாடு ஆறட்டும் பண்ணி அஞ்சு இதுக்குள்ள உருளைக்கிழங்கு குழம்பு இருக்குது. இதை அப்படி சர்மி இப்படி கொண்டு இதில் வச்சு கிடக்கு. என்ன இதுக்குள்ள ஊற்றி விட்டுனண்டா நீ சுடுவது சுடுவதுன்னு சொல்லி கொண்டிருப்ப. இப்போ எல்லாத்தையும் சுடுவதுன்னு சாப்பிடாம போயிட்டு வேண்டாக்காக பருப்பும் இந்த பொரியலும் கேரட் சம்பளையும் வச்சுட்டு சாப்பிடுவோம். இதை அப்புறம் கொஞ்சமாக குழம்பு விட்டு சாப்பிடுவோம்ண்டு. ஏன்னா நான் போனால் கடையில் பெருசாக நான் கடையில் எல்லாம் சாப்பிட மாட்டேன். பொதுவாக எனக்கு அது பிடிக்காது. மற்ற எனக்கு சாப்பாடு பழக்கமும் இல்லை. கடையில் பெருசாக சாப்பிட்டு ஜூஸ் இருந்தேன் வாங்கி குடிப்பேன். ஓகே, அப்போ நான் வந்து இப்போ போக போகிறேன். போகிற பயணத்தையும் உங்களுக்கு நான் காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுறேன். பதினடியால் வீடியோ வந்து முடிக்க போகிறேன். இந்த வீடியோட கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.